ரோமருக்கு நிருபம் ஆறாம் அதிகாரம் முதல் வசனத்தை நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். எல்லாம் திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபம் ரோமருக்கு நிருபம் ஆறாம் அதிகாரம் முதல் வசனம். ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படி பாவத்தில் நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே என்று பவுல் இந்த இடத்துல ஆரம்பிக்கிறார். இந்த வசனத்தை சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. அஞ்சாம் அதிகாரத்துல இருபதாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால் பவுல் அதுல ஒரு வார்த்தை சொல்கிறார். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது, அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னவன சிலர் வந்து தவறாய் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாவம் பெருகிற இடத்துல ஒரு பக்கம் பாவம் பெருகி கொண்டிருக்கிறது, sin is increasing, பாவம் பெருகி கொண்டிருக்கிற சமயத்துல கிருபையும் பெருகுகிறதாம். அது எப்படி சாத்தியம் என்று சொல்லி நாம் யோசிக்க கூடும். இந்த வார்த்தையை குறித்து பவுல் எழுதும் போது அடுத்த அதிகாரத்துல அவர் உடனே எழுதுகிறார், ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலை நிற்கலாமா? அப்படி என்றால் பாவம் பெருகும் போது கிருபை பெருகிறது என்று சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் பாவம் செய்ய செய்ய கிருபை பெருகிறதே என்று சொல்லி நாம் இன்னும் பாவம் செய்து கொண்டே இருக்கலாமா அல்லது பாவத்தில் நிலை நிற்கலாமா என்ற ஒரு கேள்வி அவர் எழுப்புகிறார். அதனால் தான் இந்த வார்த்தையை ஆறாம் அதிகாரத்துல முதல் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், ஆகையால் என்ன சொல்லுவோம்? இப்படி இருக்கிறபடினால் ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாமா? அந்த வார்த்தையை நல்லா கவனித்து பாருங்க. ஆஹ் பாவத்தில் நிலை நிற்கலாமா என்றால் English shall we continue in sin? நாம் பாவத்தில் தொடர்ந்து நாம் வாழ முடியுமா? பாவத்தில் தொடர்ந்து வாழ முடியுமா? இதை குறித்து தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதாவது அருமையானவர்கள், ஒரு காரியத்தை நான் ஒரு முன்னுரையாக, ஒரு ஃப்ரேம் ஒர்க்காக இதற்கு நான் ஒரு காரியத்தை நான் சொல்ல போகிறேன். வேத புஸ்தகத்துல ஒரு சில வசனங்களை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ஒன்னு யோவான் ஒன்னு யோவான் மூன்றாம் அதிகாரம், ஃபர்ஸ்ட் ஜான் சாப்டர் த்ரீ, அதுல பாத்தீங்கன்னா ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தேவனால பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடினால் பாவம் செய்ய மாட்டான். மறுபடியும் நம்ம ரோமர் ஆறாம் அதிகாரத்துக்கு வருவோம். ஆனால் இந்த வசனத்தை ஏன் நான் சொன்னேன் என்றால், ஒரு விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது பாவத்தை பாவத்தில் விழுவதற்கும் பாவத்தில் வாழ்வதற்கும் வித்தியாசங்கள் உண்டு. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். யோவான் சொல்லுகிறார், தேவனால் பிறந்த ஒரு மனுஷன் நிச்சயமாக அவன் பாவம் செய்யவே மாட்டான், பாவம் செய்யான், செய்ய மாட்டான். ஏனெனில் அவருடைய வித்து, யாருடைய வித்து? தேவனுடைய வித்து காட்ஸ் சீடு, தேவனுடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது, அவனுக்குள் நிலைத்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடினாலே பாவம் செய்ய மாட்டான், பாவம் செய்ய மாட்டான். அருமையானவர்களே, நம்ம எல்லாம் தேவனாலே பிறந்திருக்கிறோம். We are born again children. நம்ம எல்லாம் தேவனாலே பிறந்த பிள்ளைகள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு நாம் பாவம் செய்திருக்கிறோமா இல்லையா? உண்மையா சொல்லுவோமானால் கண்டிப்பா நிச்சயமா ஏதோ ஒரு மிஸ்டேக், ஏதோ ஒரு தவறு, ஏதோ ஒரு பாவத்தை நாம் செய்திருக்கிறோம். அப்போ வசனம் என்ன சொல்லுகிறது? இந்த வசனம் தேவனால பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று சொல்லுகிறதே. ஏனெனில் அவருடைய வித்து அவருக்குள் அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால பிறந்தபடினாலே பாவம் செய்யான். அப்ப இந்த பாவம் செய்யான் என்ற இந்த வார்த்தை எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கிறது என்றால், கண்டினியூ இன் சின், அதாவது பாவத்தில் பாவத்தில் வாழ்கிறது. அப்போ பாவம் செய்யான் என்றால் அர்த்தம் என்ன? பாவம் செய்யான் என்றால் அர்த்தம் பாவமே செய்ய மாட்டான்னு அர்த்தம் என்ன? அதனால தேவனால பிறந்த பிள்ளைகள் பாவமே செய்ய மாட்டார்கள், ஒரு சின்ன தவறு கூட செய்ய மாட்டார்கள், நூற்றுக்கு நூறு பரிபூர்ணமா இருப்பார்கள் என்று இந்த வசனம் சொல்லவில்லை. இந்த வசனம் என்ன சொல்லுகிறதுனால், இங்கிலீஷ் பைபிளை நீங்க படிச்சு பாருங்க, N I V translation, N L T translation, Amplified Bible, இதெல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா பாவம் செய்ய மாட்டான். சில சில டிரான்ஸ்லேஷன் he cannot sin என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சில டிரான்ஸ்லேஷன்லாம் பார்த்தீங்கன்னா he shall he shall not continue in sin, he cannot go on sinning, அவன் பாவம் செய்து கொண்டே இருக்க மாட்டான். அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன். இதே அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, இதே புத்தகத்துல ஒன்னு யோவான் அஞ்சாம் அதிகாரத்துல வாசித்து பார்ப்போம்னால் பதினெட்டாம் வசனம் வேதம் சொல்லுகிறது. ஒன்னு யோவான் அஞ்சாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், தேவனால பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். பொல்லாங்கன்னா பிசாசு அவனை தொட முடியாது. அப்போ தேவன் இந்த வசனம் கூட என்ன சொல்லுகிறது? தேவனாலே பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். தேவனாலே பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று செய்ய மாட்டான் என்று அறிந்திருக்கிறோம். அப்போ தேவனால பிறந்தவன் தன்னை காக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இது கூட அந்த வார்த்தை தான், அந்த காரியம் அந்த அர்த்தம் தான் குறிப்பிக்கிறது. என்ன என்ன காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பாவம் செய்ய மாட்டான் என்று அர்த்தம் அல்ல, அவன் பாவத்தில தொடர்ந்து ஜீவிக்க மாட்டான். சப்போஸ் அன்பார்ச்சுனேட்டாக எதர்ச்சியாக ஒருவேளை தவறு செய்யலாம், பாவத்துல விழலாம். ஆனால் அப்படி விழுந்தாலும் உடனே அவன் எழுந்து கொள்வான் தவிர பாவத்திலே அவன் வாழ்ந்திருக்க மாட்டான். உணர்வு அற்றவனாக, உணர்வில்லாதவனாக பாவத்திலே ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நாள் அவன் வாழ மாட்டான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இன்னொரு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். இதே ஒன்னு யோவான் புஸ்தகத்தில் நான் வாசித்து பார்ப்போமானால் ஒன்னாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்னாம் அதிகாரத்தில் நான் வாசித்து பார்க்கும்போது எட்டாம் வசனம் வாசிக்கிறேன். ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாம் வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. யோவான் சொல்லுகிறார், நமக்குள்ள பாவம் இல்லை என்போமானால், அதாவது நான் ஒரு தவறும் செய்யவில்லை, ஒரு பாவமும் செய்யவில்லை, நூற்றுக்கு நூறு நான் அப்படியே பர்ஃபெக்டாக பரிபூர்ணமா இருக்கிறேன் என்று ஒருவன் சொல்வானானால் அவன் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனா இருப்பான், தன்னைத்தாமே தன்னைத்தானே ஏமாற்றுகிறவனா இருப்பான், அவனுக்குள்ள சத்தியம் இராது. இன்னொரு வசனத்தை நான் சொல்லுகிறேன் பாருங்க. அதே அதிகாரம் பதினேழு பத்தாம் வசனம். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை, அதாவது தேவனை பொய்யராக்கிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. ஏன் ஒரு அன்யூஷுவல் வேர்ஸ் இல்லைங்களா இது? ஒரு வித்தியாசமாய் சொல்லுகிறார் யோவான். என்ன சொல்லுகிறார்? நாம் பாவம் செய்யவே இல்லை என்று நாம் சொல்வோமானால் நாம் அவரை, தேவனை பொய்யுற பொய்யுற தேவனாக மாற்றுவோம், ஆக்கியிருப்போம். அதனால அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இராது. இந்த ஒட்டுமொத்த இந்த வசனத்தெல்லாம் கன்க்ளூட் பண்ணி நாம் பார்க்கும்போது இந்த வார்த்தைகளை என்ன சொல்கிறது என்றால், நான் ஒரு தவறும் செய்யவில்லை, ஒரு பாவம் செய்யவில்லை என்று ஒரு மனுஷனும் சொல்ல முடியாது. அதற்கு மாறாக ஒரு ஆண்டுடைய பிள்ளை அவருடைய தேவனுடைய வித்து, டிஎன்ஏ, காட்ஸ் டிஎன்ஏ, அந்த தேவனுடைய வித்து அவனுக்குள்ள இருக்கிறபடினால ஒரு நாளும் பாவத்துல அவன் வாழவே முடியாது. ஹல்லேலூயா. பாவத்துல சப்போஸ் ஒரு அறியாமல அல்லது எதர்ச்சியாக ஏதோ ஒரு காரியத்துல சடனா விழுந்து விடலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீதிமான் விழுந்தாலும் ஏழு தரம் எழுந்திருப்பான் என்ற வார்த்தையின்படி நீதிமானா இருக்கிறபடினாலே, தேவனாலே பிறந்திருக்கிறபடினாலே, தேவன் அவனை முன்குறித்திருக்கிறபடினாலே, தேவனுடைய வித்து அவனுக்குள் இருக்கிறபடினாலே நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களை, நிச்சயமாகவே அவன் பாவத்துல வாழ முடியாது. He cannot live in sin. He cannot go on sinning. Rather, he will come up from the state of the sin. அதாவது அவனுடைய அந்த பாவ நிலையிலிருந்து அவன் வெளியே வந்து விடுவான். அல்லேலூயா. பாவ நிலையிலிருந்து அவன் வெளியே வந்து விடுவான். இதைத்தான் பவுல் இந்த ஆறாம் அதிகாரத்தில் அவுட்லைன் பண்றார். என்ன சொல்லுகிறார்? இந்த ஆறாவது ரோமர் கா ரோமர் ஆறாம் அதிகாரத்துக்கு மறுபடியும் வருவோம். இந்த ஆறாம் அதிகாரத்துல தான் சொல்லுகிறார், பாவத்தில் விழுவதை குறித்து அவர் சொல்லவில்லை. பாவத்துல கண்டினியூவா இருக்கக்கூடாது, அதை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறித்தான் இந்த ஆறாம் அதிகாரத்துல அவர் சொல்லுகிறார். ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலை நிற்கலாமா? அவர் வித்தியாசமா ஒரு வார்த்தை சொல்ற, நிலை நிற்கலாம் என்ற அர்த்தம்னா, shall we continue in sin? நான் பாவத்திலே தொடர்ந்து இருக்க முடியுமா?
முடியும் என்று சொல்லலாமா? சொல்லக்கூடாதே, அப்படி கூடாது. ஏனென்றால் கிருபை பெருகுகிறதே என்று சொல்லுகிறார். இப்போ கிருபை பெருகிறதே என்று நாம் நினைத்து கொண்டு பாவத்துல நாம் கண்டினியூவா இருக்க முடியாது. காரணம், அதற்கு காரணத்தை அவர் சொல்லுகிறார். இரண்டாம் வசனம் சொல்லுகிறார், பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதில் எப்படி பிழைப்போம்? அல்லேலூயா. சொல்லுகிறார், பாவத்துல நீங்க மரிச்சிட்டீங்க. You are died in sin. பாவத்துக்கு நீங்க மரிச்சிட்டீங்க. அப்ப பாவத்துக்கு மரித்த நீங்க எப்படி இனி அந்த பாவத்துல பிழைக்க முடியும்? இதை உதாரணமாக அவர் என்ன சொல்லுகிறார்னா, பேப்டிசம், ஞானஸ்தானத்தை பத்தி சொல்லுகிறார். ஒரு பக்கம் பேப்டிசம் இன்டு கிரைஸ்ட், இன்னொரு பக்கம் பேப்டிஸ் வாட்டர் பேப்டிசம். இது ரெண்டுத்தையும் அவர் ஒப்பிட்டு பேசுகிறார். இப்போ வந்து ஆண்டவராகிய தேவன் இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய கட்டளை. அப்படி தண்ணீர்ல முழுகி ஞானஸ்தானம் எடுக்கும்போது அது எதற்கு அடையாளமா இருக்கிறது என்றால், we are to be in baptism into Christ. அதாவது கிறிஸ்துக்குள்ள நாம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்துக்குள்ள ஞானஸ்தானம் என்றால் என்ன? பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனோர்களாக நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்து இயேசுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அருமையானவர்களே, இந்த இடத்துல பவுல் கொஞ்சம் ஆழமாய் சொல்லுகிறார். இந்த வசனத்தை கொஞ்சம் நம்ம நமக்கு புரியாமல் போல தோன்றும், ஆனாலும் நான் உங்களுக்கு புரிய வைக்க விரும்புகிறேன். அதாவது இந்த இடத்துல ஒரு பக்கம் முழுக்கு ஞானஸ்தானம், தண்ணீர் ஞானஸ்தானம், இன்னொரு பக்கம் இயேசுக்குள்ள பெறுகிற ஞானஸ்தானம். அது இயேசுக்குள்ள பெறுகிற ஞானஸ்தானம் என்றால் என்ன? எப்போ நம்ம தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கிறோமோ அப்போது என்ன ஆகிறது என்றால் கிறிஸ்து இயேசுக்குள்ளால் நாம் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டோம். எப்படி என்றால் அவருடைய மரணம், அடக்க பண்ணப்படுதல், உயிர்த்தெழுதல், இதுல இணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ இதுல இணைக்கப்பட்டிருக்கும் போது நம்ம பாவத்துக்கு மரித்தவர்களாய் மாறுகிறோம். அடுத்து நம்முடைய பாவங்கள், நம்முடைய பழைய மனுஷன், நம்முடைய பழைய பாவ சுபாவம், இதெல்லாம் அடக்க பண்ணப்படப்படுகிறது. அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, பாவத்திலிருந்து மேலே எழும்பி வரும்படி, அதாவது புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படி ஆண்டவராகிய தேவன் நம்மை எப்படி இயேசு உயிர்த்தெழுந்தாரோ அதே போலவே கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். அதாவது பாவ முதலாவது பாவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன நினைக்க வேண்டும், அதாவது என்ன கன்சிடர் பண்ண வேண்டும் என்றால், நாம் பாவத்துக்கு மரித்தாயிற்று. இன்னொரு வசனத்தை பாருங்க, அஞ்சாம் வசனம், ஆதலால் ஆறாம் வசனம், நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன், இந்த பழைய மனுஷன் என்ற இந்த வார்த்தை இங்கிலீஷ் பைபிள்ல ஓல்டு செல்ஃப் என்று சொல்லப்படும். Old self, பழைய பழைய சுயம். இன்னைக்கு சொல்றாங்க இல்லைங்களா, சுயத்துக்கு நீங்க மரிக்கணும், சுயத்துக்கு நீங்க மரிக்கணும், you must die to the self என்று சொல்றாங்க இல்லைங்களா. ஆனா already we are died, already we are our self died on the cross. ஏற்கனவே நம்முடைய சுயம் சிலுவையில அறையப்பட்டது என்பதை வேதம் தெளிவாக சொல்கிறது. இன்னைக்கு ரிலீஜியஸ் பீப்புள்லாம் என்ன சொல்லுவாங்க, மதவாதிகள் என்ன சொல்லுவாங்க, நீ சுயத்துக்கு மரிக்கணும், நீ சுயத்துக்கு மரிக்கணும், you must die to the self என்று சொல்வார்கள். ஆனால் காஸ்பல் டிக்ளர்ஸ், சுவிசேஷம் அறிவிக்கிறது, you are already died in Christ, நீங்க ஏற்கனவே மரித்தாயிற்று என்று டிக்ளேர் பண்ணு, தைரியமாக அது அறிவிக்கிறது. அருமையானவர்களே, அதை தான் இந்த வேதம் சொல்லுகிறது. இனி நாம் பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு. பாவத்துக்கு ஊழியம் செய்வதென்றால் என்ன? பாவத்துக்கு நாம் வேலைக்காரர்களா இருக்கக்கூடாது, பாவம் மாஸ்டரா இருக்கக்கூடாது, பாவம் ஒரு எஜமானா இருக்கக்கூடாது. இப்போ பாவத்துக்கு எஜமானா, பாவம் எஜமா இருந்து அந்த பாவத்துக்கு நீங்க ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் என்ன ஆயிற்று என்றால் அவரோடு கூட சிலுவையில அறையப்பட்டது. இயேசு என்றைக்கு சிலுவையில அறையப்பட்டாரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துக்கு முன்பாக இந்த உலகத்தில் அறையப்பட்டாரோ, அப்பொழுதே ஒவ்வொரு மனுஷனுடைய இயேசுவை ஏற்றுக்கொள்கிற ஏற்றுக்கொள்ள போகிற ஒவ்வொரு மனுஷனுடைய எல்லா பழைய சுவாபங்கள், பழைய மனிதன் ஆதாம் ஏவாள், அந்த பழைய காரியங்கள், பழைய சாபங்கள் எல்லாமே சிலுவையில் அறையப்பட்டுவிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சிலுவையில் அறையப்பட்டாச்சு. அருமையானவர்களே, இதுதான் சத்தியம். இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் அறிந்திருக்கணும். பாருங்க, இதுதான் பவுல் சொல்றாரு, நம் நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். We know that. நமக்கு தெரியும் என்று சொல்றார். நமக்கு தெரியும், அது அறிந்திரு, அதாவது நம்முடைய பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டு ஆயிற்று என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அருமையானவர்களே, உங்க பழைய சுவாபங்கள், உங்களுடைய பழைய மனிதன் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே சிலுவையில் அறையப்பட்டு விட்டாயிற்று. அதை அறிந்து கொள்ளுங்கள். முதலாவது, you must know your self died on the cross. உங்க வந்து உங்க சுயம் வந்து சிலுவையில் அறையப்பட்டது என்பது அறிந்து, எப்போ நீங்க அது அறிஞ்சுக்கிறீங்களோ அப்போ நமக்கு தெரியும், நான் பாவத்துக்கு செத்துட்டேன், பாவத்துக்கு நான் மரிச்சிட்டேன், அதனால பாவம் என் வாழ்க்கையில இனி கிரியை செய்ய முடியாது. அதனால தான் பவுல் சொல்கிறார், மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலை ஆக்கி இருக்கிறானே. ஏழாம் வசனம். எட்டாம் வசனம், ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்திருப்போம் என்று நம்புகிறோம். இதையே நாம் நம்ப வேண்டும். கிறிஸ்துவோடு கூட நான் மரித்து விட்டேன். பவுல் கூட என்ன சொல்கிறார் கலாத்தியர் இரண்டாம் அதிகாரத்துல, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் இருக்கிறார்.
இப்போது நான் வாழ்கிற வாழ்க்கை தேவனை தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே நான் வாழ்கிறேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. நான் கிறிஸ்துவுடைய சிலுவையில் அறையப்பட்டேன். பவுல் சொல்லும்போது நான் கிறிஸ்துவுடைய சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அருமையானவர்கள், அந்த நான், அந்த செல்ஃப், அந்த ஓல்டு செல்ஃப், அந்த நான் என்கிற காரியம், அந்த சுயம் எல்லாமே என்ன ஆக்கப்பட்டிருக்கிறது என்றால் சிலுவையில அறைய அறைந்தாயிற்று. ஆகையால் கிறிஸ்துவோட கூட நாம் மரித்தோமானால், அவரோடு கூட மரித்தோமானால், அப்போ இயேசு சுவாமி சிலுவையில் அறையப்பட்ட சமயத்துல அவரே நாம் விசுவாசிக்கும் போது, ஆண்டவரே நீர் எனக்காக மரித்தீர், அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தீர் என்று அதை டிக்ளேர் பண்ணி அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது, அவரோடு கூட நம்முடைய பழைய மனுஷன், நம்முடைய பழைய சுவாபம், பாவ சுவாபம் எல்லாமே சிலுவையில் அறையப்பட்டு விட்டாயிற்று. அப்போ ஆகையால் கிறிஸ்துவோட கூட நாம் மரித்தோமானால் அவரோட பிழைத்து இருப்போம் என்று நம்புகிறோம். அருமையானவர்களே, இதுதான் பவுல் இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், பதினோராம் வசனம். அப்படியே நீங்கள் நீங்களும் உங்கள் பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்தவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ரெக்கன் என்று சொல்கிறார். ரெக்கன் என்றால் count yourself, count yourself, calculate yourself என்று சொல்லப்பட்டு. அப்படின்னா என்ன, எதை எதை எண்ணிக்கொள்ள வேண்டுமா? நமக்குள்ளே நம்ம எண்ணிக்கொள்ள வேண்டும். Reckon, we must reckon our self. எப்படி எண்ணிக்கொள்ள வேண்டும் என்றால், அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாயும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள் தேவனுக்கென்று பிழைத்தவர்களுக்காகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். அப்போ எதை நம்ம எண்ணிக்கொள்ளணும்? ஃபர்ஸ்ட் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து எதை நம்ம எண்ணிக்கொள்வோம்? அடிக்கடி நம்ம ரீகன் ரெக்கன் பண்ணிக்கொள்ள வேண்டும். நம்ம நம்ம கால்குலேட் பண்ணிக்கொள்ள வேண்டும், கன்சிடர் பண்ணிக்கணும். நமக்கு நம்ம நாமே என்ன கன்சிடர் பண்ணிக்கொள்ள வேண்டும்? நான் பாவத்துக்கு மரிச்சிட்டேன், கிறிஸ்து இயேசுக்குள் நான் பாவத்துக்கு மரித்தாயிற்று, இப்போது நான் வாழ்கிற வாழ்க்கை தேவனுக்குள்ள நான் பிழைத்துக் கொண்டிருக்கிறேன், தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே நான் பிழைத்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாயும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைக்கிறவர்களாயும் எண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ நான் வாழ்ந்துக்கிற வாழ்க்கை தேவனுக்கென்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். ரெக்கன், எண்ணிக்கொள்ளுங்கள். அருமையானவர்களே, எப்பவுமே இதை எண்ணிக்கொள்ள வேண்டும். எப்போ நம்ம பாருங்க இதை என்ன தவறுறோமோ அப்போ பாவத்தில் விழுறதுக்கு சான்ஸ் வரும். அதை வந்து நான் பாவத்துக்கு செத்துட்டேன்னு எப்போ நீங்க மறந்துடுறீங்களோ, உங்க பழைய மனுஷன்லாம் சிலுவையில் அறையப்பட்டதாயிற்று என்று சொல்லி அந்த சத்தியத்தை எப்போ நீங்க மறந்துடுறீங்களோ, எப்போ அதை எண்ணாம போயிடுறீங்களோ, அப்போ வாய்ப்புகள் உண்டு, பாவத்தில் விழுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தான் பவுல் சொல்லுகிறார், நான் பாவத்துக்கு மரித்து விட்டோம் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள்.
ஹல்லேலூயா. இப்போது புரியுதுங்களா? அதாவது உங்களை பாவத்துக்கு மரித்தவர்கள் என்று ஏன் எண்ணிக்கொள்ளும்னா அதுதான் சத்தியம். It is already done on the cross. ஏற்கனவே சிலுவையில் அது நடந்தாயிற்று. அருமையானவர்களே, ஆச்சரியமா நமக்கு இருக்கலாம். Spiritually we are died to sin, we are died on the cross with Christ. அதாவது ஆண்டவரோடு கூட நாம் ஆல்ரெடி சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பழைய பழைய மனுஷனை வெளியே வர முடியாது. பாருங்க, பவுல் என்ன சொல்லுகிறார்? இயேசுவாமியை பற்றி சொல்லும்போது எத்தனாவது வசனம் அது பார்க்கும்போது பாருங்க, எட்டாம் வசனம், ஆகையால் கிறிஸ்துவோட கூட நாம் மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்திருப்போம். அது இல்லை, ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. மரித்த இயேசு கிறிஸ்து இனி மரிப்பதில்லை, இனி மரணம் அவரை ஆண்டு கொள்வதில்லை. அதே போல மரித்த நாம் கிறிஸ்துக்குள்ள நம்முடைய பாவ பழைய மனுஷன், மரித்த அந்த பழைய மனுஷன் மறுபடியும் எழுந்து வருவதற்கு வாய்ப்பில்லை, மறுபடியும் எழுந்து வருவதற்கு முடியாது. It is already nailed on the cross. ஏற்கனவே அது சிலுவையில ஆணி அடிக்கப்பட்டது. பழைய சுவாபம், பழைய மனுஷன் ஆணி அடிக்கப்பட்டாயிற்று. இப்போது நீங்கள் இருக்கிறது தானே new brand. You are a new brand in Christ. நீங்க வந்து புது மனுஷியாக, புது மனுஷனாக இருக்கிறீர்கள். கர்த்தருக்குள்ள புது சிருஷ்டியாய் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். பாவம் பாவம் அதாவது பாவம் நம்மை மேற்கொள்ள முடியாது என்ற ஒரு சூழ்நிலையில நாம் வருவதற்கு கர்த்தர் நமக்கு பலத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அருமையானவர்களே, பாவத்துல விழ முடியும் என்ற வாய்ப்புகள் இருந்தாலும், அப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் நம்மை வைத்திருந்தாலும், பாவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். அதற்காகத்தான் ஆண்டவராகிய தேவன் நம்மை அப்படிதான் டிசைன் பண்ணி. ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், இப்ப பாருங்க, ஆதாம் ஏவாள் வந்து அந்த பழத்தை சாப்பிடுவாங்களா இல்லைங்களா என்று ஆண்டவர் தெரியுமா இல்லைங்களா? கண்டிப்பா தெரியும். இப்போ தெரிஞ்சுட்டும் ஆண்டவர் ஏன் அவனை அப்படி படைச்சார் அப்படின்னு நம்ம ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அருமையானவர்களே, நம்ம ஜெயிச்சு வாழணும் தான் ஆண்டவர் விரும்புறாரு. பாருங்க, போட்டி இல்லாத பரிசு யாருன்னா கொடுப்பாங்களா? ஒரு போட்டியே வைக்காத உங்களுக்கு பரிசு யாருன்னா கொடுத்துருவாங்களா? இல்ல, போட்டியில நீங்க ஜெயிச்சாதான் பரிசு. அதே போலதான் தேவன் நம்ம டிசைன் பண்ணிருக்கிறது பாவம் இல்லாத இடத்துல வச்சுட்டு நம்ம பரிசுத்தமாக்க விரும்பல ஆண்டவர். நம்ம பாவம் இருக்கிற இடத்துல, பாவத்தை விழுவோம் என்கிற அந்த வாய்ப்புகள் இருக்கிற இடத்துல தான் நம்ம வச்சு நம்ம பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய பலத்தை ஆண்டவர் கொடுக்கிற தேவனா இருக்கார். அல்லேலூயா. அப்படிதான் நம்ம ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் நம்ம டிசைன் பண்ணி வச்சிருக்கார், நம்மை உருவாக்கி வச்சிருக்கார். அப்போ முதலாவது பாவத்துக்கு நான் மரிச்சிட்டேன் என்று எப்போ நீங்க அதை அறிஞ்சிக்கிறீங்களோ, அதை நினைக்கிறீங்களோ, அடிக்கடி அதை நினைக்கிறீங்களோ, அப்போ வந்து பாவம் செய்கிற தூண்டுதல் இருந்தாலும் அது அப்படியே என்ன ஆகும்னா அப்படியே வந்து அது அப்படியே குறைந்து போய்விடும். அப்படியே அதை உங்களுக்குள்ள முடங்கி போய்விடும். அந்த எண்ணங்கள் மேலோங்கி வந்தாலும் இல்லை, கிறிஸ்துக்குள்ள ஆஹ் கிறிஸ்துக்குள்ள பாவத்துக்கு நான் மரித்தாயிற்று, பாவத்துக்கு நான் மரித்தாயிற்று, என்னுடைய பழைய மனுஷன் சிலுவையில் அறைப்பட்டு அடை அறைப்பட்டு ஆயிற்று என்று சொல்லி நீங்கள் நம்புவீர்களானால், அதையே எண்ணிக்கொள்வேனால் கண்டிப்பா உங்களால பாவத்தை மேற்கொள்ள முடியும்.
மேற்கொள்ள முடியும். அடுத்து பவுல் என்ன சொல்கிறார்? ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்தவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். அருமையானவர்களே, நம்முடைய அவயங்கள், நம்முடைய organs, the members of body. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்னு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லும்போது, நீங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, உங்களுடைய அல்ல, உங்களை ஆண்டவர் கிரயத்தை செலுத்தி உங்களை கர்த்தர் கிரயத்துக்கு ஆண்டவர் உங்களை மீட்டெடுத்திருக்கிறார், உங்களை வாங்கியிருக்கிறார், கர்த்தர் உங்களை மீட்டெடுத்திருக்கிறார் என்று பவுல் சொல்லுகிறார். நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள். நம்முடைய சரீரத்துக்கு நம்முடைய சரீரத்தின் மேல நமக்கு அதிகாரம் கிடையாது. தெரியுங்களா உங்களுக்கு? நம்முடைய சரீரத்தின் மேல நமக்கு அதிகாரம் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய சரீரத்தை ஒருவர் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் எப்படிப்பட்ட விலை கொடுத்திருக்கிறார் என்றால், அவருடைய விலையேறப்பட்ட ரத்தம், அவருடைய விலையேறப்பட்ட ரத்தம், அவர் ஜீவனை கொடுத்து நம்மை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். அதனால நம்முடைய சரீரத்தின் மேல் நமக்கு அதிகாரம் கிடையாது. அதனால்தான் பவுல் சொல்கிறார், உங்கள் அவயங்களை, உங்களுடைய ஒவ்வொரு கண்கள், செவிகள், என்னமா பார்க்க கரங்கள், கால்கள், அவயங்கள் அனைத்தையும் நீங்கள் நீதிக்குரிய ஆயுதங்களாக ஒப்புக்கொடுங்கள். நீதிக்குரிய ஆயுதங்கள் என்றால் என்ன? மேலும் இதை விவரமாக அவர் சொல்கிறார் பாருங்க. அதே அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதாவது உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷன் பேசுகிற பிரகாரமாய் நான் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கப்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்போது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். ஒரு காலத்துல நம்முடைய கண்களும் நம்முடைய கரங்களும் கால்களும் நம்முடைய அவயங்களும் எதை எதை நடப்பிக்கும்படி ஒப்பு கொடுத்திருந்தோம்? அடிமையாக ஒப்பு கொடுத்திருந்தோம். எதை நடப்பிக்கணும்? அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி, பாவத்தை நடக்கும்படி நடப்பிக்கும்படி நம்முடைய கண்களாலும் நம்முடைய கைகளாலும் நம்முடைய அவயங்களாலும் பாவத்தை நடப்பிக்கும்படி நாம் ஒப்பு கொடுத்திருக்கிறோம், ஒப்பு கொடுத்திருந்தோம். ஆனால் இப்போது பவுல் சொல்லுகிறார், இப்போது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். அதனால்தான் இந்த ஆறாம் அதிகாரத்துல இந்த வசனத்துல அவர் சொல்லுகிறார், உங்கள் அவயங்களை, பதிமூணாம் வசனத்துல உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக ஒப்பு கொடுங்கள். அருமையானவர்களே, அர்ப்பணிப்பு என்று நாம் பார்க்கும்போது, கமிட்மெண்ட், ஒப்பு கொடுத்தல் என்று நாம் பார்க்கும்போது, நம்முடைய அவயங்களை ஒப்பு கொடுத்தல் வந்து ஒரு பெரிய ஒரு காரியம். அதை வந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என்னுடைய கண்கள், என்னுடைய கரங்கள், என்னுடைய கால்கள், ஆண்டவரே தகப்பன், இதுல நான் ஆண்டவரே பாவத்தை மேற்கொள்ளணும், இதில் நான் பாவம் செய்யக்கூடாது, என்னுடைய அவயங்கள் நீதிக்குரிய ஆயுதங்களாக உங்க பாதப்படியில் நான் வைக்கிறேன், என்னுடைய அவயங்கள் உங்க நாம மகிமைக்காய் பயன்படுத்த வேண்டும், என்னுடைய நாவு மற்றவர்களை குற்றப்படுத்துவதற்கு அல்ல, என்னுடைய நாவு உங்க நாம மகிமைக்காய் பயன்படுத்த வேண்டும், என்னுடைய கண்கள் உங்க நாம மகிமைக்காய் பயன்படுத்தப்பட வேண்டும், நீதிக்குரிய ஆயுதங்களாக ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்க வேண்டும்.
அப்படி நாம் ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாகவே நாம் பாவத்தை நம்மால மேற்கொள்ள முடியும். வாய்ப்புகள் உண்டு. பாவத்தை மேற்கொள்வதற்கு தேவன் வழிகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நம்முடைய அவயங்களை நாம் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் போது நிச்சயமாகவே we can overcome sin. நாம் வந்து கண்டிப்பா முடியும், நம்மளால முடியும், மாவ பாவத்தை மேற்கொள்ள முடியும். சரி, கடைசியா ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். இது ஆறாம் அதிகாரத்துல பதினாலு வசனத்துல பவுல் சொல்லுகிறார், நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. அருமையான ஒரு வார்த்தை. நீங்கள் பவுல் சொல்கிறார், நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிரவில்லை. You are no more under law. நீங்கள் வந்து நியாயப்பிரமாணத்தின் கீழே இனி இல்லை, இனி நீங்க இயேசுவின் கீழே இருக்கிறீங்க, நீங்க கிருபையின் கீழே இருக்கிறீங்க. அதனால பாவம் கண்டிப்பா உங்க மாஸ்டரா இருக்க முடியாது, உங்களை மேற்கொள்ள முடியாது. பவுல் இதை அவர் அவர் உறுதியாக சொல்கிறார், உறுதியாக வலியுறுத்தி சொல்கிறார், நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் உங்களை ஒரு நாளும் மேற்கொள்ள முடியாது. அருமையானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்துக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை க கரம் பிடித்து புது உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த புது உடன்படிக்கையினுடைய சத்தியம் என்னவென்றால், நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ் இல்லை. We are no more under Mosaic law, uh, law of Moses. We are under the law of Christ. கிறிஸ்துவின் பிரமாணத்தின் கீழே நாம் அடங்கியிருக்கிறோம், கிருபையின் கீழே அடங்கியிருக்கிறோம். அதனால அந்த கிருபையின் கீழே நாம் இருக்கிறபடினால நம்மால பாவத்தை ஈஸியாக மேற்கொள்ள முடியும். பாருங்க, நியாயப்பிரமாணத்துக்கு கீழே நாம் இருப்போமானால், நியாயப்பிரமாணம் நம்முடைய மாஸ்டரா இருக்குமானால், அந்த நியாயப்பிரமாணம் ஒவ்வொரு நாளும் நம்மை குத்தி கொண்டே இருக்கும், நம்மை சுட்டி காண்பித்துக் கொண்டே இருக்கும், பாவம் என்று சொல்லி குற்றப்படுத்திக் கொண்டே இருக்கும். ஆனால் we are under God's grace. தேவனுடைய கிருபையின் கீழே நாம் இருக்கிறபடினாலே கிருபை நம்மை குற்றப்படுத்தாது. அதற்கு மாறாக கிருபை என்பது it's a power to overcome sin. அது வந்து ஒரு பலன். கிருபை என்பது ஒரு பலன். அந்த கிருபையின் கீழே நாம் இருக்கும்போது, அந்த கிருபையின் கீழே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, அந்த கிருபை நம்மை தொடர்ச்சியாக நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கும். நம் வந்து பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய சக்தியை கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்க ஏதாவது கடைகளை போ போனீங்கன்னா அந்த ஒரு போர்டு எழுதியிருப்பாங்க, எவ்வாறு சூப்பர்வைஸ்ட் பை சிசிடி கேமரா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் இந்த சிசிடி கேமராவால் கண்காணிக்கப்படுகிறீர்கள் என்று சொல்லி. அப்போ அந்த சிசிடி கேமரா வந்து உங்களை கண்காணிச்சு எங்க போறீங்க எங்க வரீங்க என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல தான் we are under God's grace, we are supervised by God's grace. நம்ம வந்து ஆண்டவருடைய கிருபையின் கீழே கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். தேவனாய் கர்த்தர் அவருடைய கிருபை பாருங்க, இயேசு சுவாமி தான் கிருபை. இயேசு சுவாமி உங்களை கண்காணிச்சுன்னு இருக்கிறார். அவருடைய கிருபை உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. அதனால அவருடைய கிருபையின் கீழே நீங்க இருக்கிறபடினால பாவம் உங்களுடைய உங்க வாழ்க்கையில மாஸ்டரா இருக்க முடியாது. பாவத்தை நீங்க மேற்கொள்ளுவீங்க. பாவம் உங்களுக்கு எஜமானா இருக்க முடியாது. கிருபை எஜமானா இருக்கிறதுனால பாவம் அதன் கீழே வருகிறபடினால நிச்சயமாகவே பாவத்தை உங்களால மேற்கொள்ள முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, பாவத்தை குறித்து போராடி கொண்டிருக்க வேண்டாம். ஆண்டவருடைய சத்தியங்களை அறிந்து கொண்டு அதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. நிச்சயமா நான் நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இல்லாமல் கிருபைக்கு கீழே இருக்கிறேன். ஒரு நாள் ஆண்டவருடைய கிருபை கேளுங்க. உங்க சொந்த பலத்தினால நீங்க பாவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க ஃபெயில் ஆயிடுங்க, தோற்று போயிடுங்க. ஆனால் ஆண்டவரே, என்னால முடியாது, என்னால் முடியாததை உங்க கிருபை அதை செய்ய முடியும், அந்த கிருபை எனக்கு தாங்க. இந்த நாளுக்குரிய சோதனைகளையும் பாவங்களையும் மேற்கொள்ள உமது கிருபை தாங்க. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, காலைதோறும் அவருடைய கிருபை புதியது. ஒரு நாளும் புது புது பிரச்சனை வருது, ஒரு நாளும் புது புது உபத்திரம் வருது, புதிய பாவங்கள் கூட வருகிறது. இதெல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் காலை பொழுது எழுந்த ஆண்டவர் கிட்ட, அப்பா புதிய கிருபை எனக்கு தாங்க, புது கிருபை எனக்கு தாங்க அப்படி கேட்கும்போது அந்த கிருபை ஆண்டவர் கொடுத்து உங்களை பாவத்தை மேற்கொள்ளும்படி கர்த்தர் செய்வார். தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார்.